ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம்ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கான கிளிக் பண்ணிடுங்க விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேலசந்தூர் அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்ற தனி வழியாக விசாலமான இருபத்தி ஐந்து அடியில் மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இங்கே இரண்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க ஒரு ஏக்கரின் விலை பதிமூணு லட்சம் மட்டுமே நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் இரண்டு ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்க உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேவில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ